புது கவர்மெண்ட் பதவி ஏற்க போகுது, இனி NEET எக்ஸாமும் ரத்தாக போகுது. எப்படி அப்படின்னு கேட்டால் parliament டுக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்குங்க, கரெக்ட் தான். ஆனால் parliament ல இருக்கிறதே அந்த சட்டம் கொண்டு வந்தவங்க தானே, அப்புறம் எப்படி neet exam ரத்தாகும் அப்படின்னு கேட்டால் parliament ல நாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் மட்டும் இல்லை, மினிஸ்டர்ஸும் இருப்பாங்க. அப்போ ஐநூற்றி நாற்பத்தி மூணு மினிஸ்டர்ஸும் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. இந்த மினிஸ்டர் பதவியெல்லாம் ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களுக்கும் கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்களுக்கும் இந்த கல்வித்துறை, நிதித்துறை, பொதுப்பணித்துறை, ரயில்வே துறை இந்த மாதிரி முக்கியமான துறைகள்லாம் அவங்களுக்கு ஒதுக்குவாங்க. அப்போ நீட்டும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கல்வித்துறை கீழே தான் வருது. ஸோ இந்த NEET வந்து எப்படிலாம் ரத்தாக போகுது, parliament டுக்கு அதுக்கு என்னென்ன பவர் இருக்குது அப்படிங்கிறத இப்போ ஒவ்வொன்றா பார்த்துடலாம்.
இப்போ NEET தேர்வு ரத்து பண்ணோம்னா அதுக்கு எதிராக parliament ல ஒரு சட்டம் இயற்றணும். அந்த மாதிரி சட்டம் இயற்றணும்னா அதுக்கு மக்களவை, மாநிலங்களவை, அது மட்டும் இல்லாமல் குடியரசுத் தலைவர், இவங்க மூணு பேருமே ஒப்புதல் கொடுத்தாதான் அந்த சட்டத்தை நிறைவேற்ற முடியும். இப்போ நம்ம எல்லாருமே சேர்ந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்களை parliament டுக்கு lok sabha வுக்கு அமைச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ மாநிலங்களவை அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஸ்டேட்டோட எம்எல்ஏ ஓட்டு போட்டு மாநிலங்களவை அப்படின்னு சொல்லி ஒன்று அமைச்சிருக்காங்க. நம்ம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பி இருக்கும்போது இந்த மாநிலங்களவையில் எதுக்கு இருநூத்தி ஐம்பது பேர் இருக்காங்க எம்பிக்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும். அது எதனாலனா இப்போ நம்ம எல்லாருமே நம்ம ஸ்டேட்டுக்குள்ள தேர்வு பண்ணி எம்எல்ஏக்களை தேர்வு பண்றோம். அவங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை ரெப்ரசென்ட் பண்றாங்க. இப்போ இந்த எம்எல்ஏக்கள் இருக்காங்களா, இவங்க எல்லாருமே ஓட்டு போட்டு தான் rajya sabha வில் இருக்கக்கூடிய எம்பியை தேர்வு பண்றாங்க. இந்த rajya sabha எம்பிக்கள் எதுக்காக தேர்வு பண்றாங்கன்னா இப்போ நம்ம ஸ்டேட்டை ரெப்ரசென்ட் பண்ணோம். இப்போ lok sabha அப்படிங்கிறது ஒரு முக்கியமா முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்டோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரியே இப்போ rajya sabha அப்படிங்கிறது நம்ம மாநிலங்களோட முக்கியத்துவம், உரிமைகள் இதெல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஒரு விதமா தான் rajya sabha அப்படிங்கிறது ஒன்று உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்போ நமக்கு மூணு பட்டியல் படிச்சிருப்போம். அதாவது இந்தியன் அரசியலமைப்பு சட்டத்துல மூணு பட்டியல் இருக்கும். அதாவது அதிகாரங்களை பிரிச்சு கொடுக்கறதுக்கு மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் அப்படின்னு சொல்லி மூணு பட்டியல் இருக்கு. இதுல வந்து மத்திய பட்டியல் அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்டால சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரங்கள் கொண்டது. அதே மாதிரியே மாநில பட்டியல் அப்படிங்கிறது ஸ்டேட் கவர்மெண்ட் தான் சட்டம் இயற்ற முடியும். அதே மாதிரி இப்ப பொது பட்டியல் இருக்கு. பொது பட்டியலில் தான் இந்த NEET தேர்வுக்கு எதிரான கல்வி ரிலேட்டடான விஷயங்கள்லாம் இருக்கு. இந்த பொது பட்டியல சட்டம் இயற்றணும் அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ரெண்டு பேரும் சட்டம் இயற்றிக்கலாம். ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் இயற்ற சட்டத்தோட சென்ட்ரல் கவர்மெண்ட் இயற்ற சட்டம் தான் மேலானது அப்படின்னு சொல்லி கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. அதனாலதான் NEET தேர்வு அப்படிங்கிறது வந்து கல்வி அப்படிங்கிற விஷயத்துல பொதுப்பட்டியல இருக்கு. இப்ப இந்த பொதுப்பட்டியலை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சட்டம் இயற்றிக்கலாம், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சட்டம் இயற்றிக்கலாம்னு சொன்னேன் இல்லையா. இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து NEET தேர்வு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை ஏற்றிட்டாங்க. ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அந்த விஷயத்துல சட்டம் வேணாம், அதாவது NEET தேர்வு வேணாம் அப்படின்னு சொல்லி சட்டம் ஏற்றினாலுமே அது வந்து செல்லாம போறதுக்கான காரணம் அந்த பொதுப்பட்டியலில் வந்து மத்திய அரசு சட்டம் இயற்றுறது தான் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதுதான். இப்போ இந்த மூணு பட்டியலையுமே இப்ப மாநில பட்டியல் அப்படிங்கிறது மாநிலங்கள் சட்டம் இயற்றக்கூடியது அப்படின்னு சொல்லி சொன்னோமா, இதுலயுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் சட்டம் இயற்றலாம். ஆனா அப்படி சட்டம் இயற்றுனா கண்டிப்பா மாநிலங்களை பாதிக்கும். அந்த மாதிரி மாநிலங்களை பாதிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த rajya sabha அப்படிங்கிறது. அதாவது மாநில பட்டியலில் இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் சட்டம் ஏற்றுறாங்கன்னா முன்னக்கூட்டியே rajya sabha ல போய் ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும். அவங்க ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் மாநிலங்க பட்டியலில், அதாவது மாநில பட்டியலில் வந்து சட்டம் இயற்ற முடியும். அது மட்டும் இல்லாம இப்ப அகில இந்திய பணிகள்னு சொல்லுவோம். இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி ஒரு அகில இந்திய பணிகளை உருவாக்கணும் அப்படின்னாலுமே முன்னக்கூட்டியே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து யாருக்கிட்ட ப்ரீ ரெக்கமெண்டேஷன் வாங்கணும் அப்படின்னா நம்ம rajya sabha ட்ட ரெக்கமெண்டேஷன் வாங்கணும். அதாவது அவங்க தீர்மானம் நிறைவேற்றணும். அதுக்கப்புறமேட்டு தான் அவங்களால இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி ஒரு புது பதவிகளை உருவாக்கவும் முடியும். இந்த மாதிரி மாநிலங்களோட உரிமை பாதிக்கக்கூடாது, மாநிலங்களோட உரிமைகளையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் lok sabha அப்படிங்கிற ஒன்று இருந்தாலுமே rajya sabha அப்படிங்கிறத நம்ம எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் தேர்வு பண்ணி அனுப்புறாங்க. இப்போ மேல சொன்ன மாதிரி neet தேர்வு ரத்து பண்ணிடுவாங்கன்னு சொல்லி எதனால சொன்னோம்னா, இப்போ வந்து பாரதிய ஜனதா கூட்டணியில வந்து புது கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண போறாங்க. அதாவது அவங்க கூட்டணியில வந்து இருநூத்தி தொண்ணூத்தி மூணு எம்பிக்கள் இருக்கிறதா சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இப்போ ஒரு புது கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா lok sabha ல வந்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு எம்பிக்கள் மேல ஜெயிச்சிருக்கணும், வின் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லி கான்ஸ்டியூஷன் சொல்லுது. ஸோ இப்போ இவங்கள்ட்ட வந்து கூட்டணி கட்சிகளோட சேர்த்து இருநூத்தி தொண்ணூத்தி மூணு சீட் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி கூட்டணி கட்சிகளை சேர்க்காம பிஜேபி மட்டும் தனியா வந்து இருநூத்தி நாற்பது சீட் வச்சிருக்காங்க. இப்போ இந்த கூட்டணி கட்சிகளை மட்டும் தனியா பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு ஐம்பத்தி மூணு சீட் வச்சிருக்காங்க. இந்த ஐம்பத்தி மூணு சீட்ல ரெண்டு முக்கியமான தலைவர்கள் இருக்காங்க. அதாவது ஆந்திராவுல chandrababu naidu, அது மட்டும் இல்லாம பீகார்ல nithishkumar. இவங்க ரெண்டு பேரோட தலைமையில மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு எம்பிக்கள் இருக்காங்க. இந்த இருபத்தெட்டு எம்பிக்கள் ஆதரவு நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா பிஜேபியால கண்டிப்பா கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ இந்த சட்டத்தெல்லாம் ஏன் neet சட்டத்தெல்லாம் ஏன் ரத்து பண்ணிடுவாங்கன்னு சொல்றோம்னா, இப்ப புதுசா கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணியிருக்காங்கல்ல, இதுல வந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த பீகார் முதல்வரும் chandrababu naiduமே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு முக்கியமான பதவிகள்லாம் வேணும், அதாவது கேபினெட்ல எங்களுக்கு முக்கியமான பதவிகள்லாம் வேணும், ரயில்வே துறை வேணும், உள்துறை அமைச்சர் பதவி வேணும், ஸோ இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான பதவிகள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பொது சிவில் சட்டம், அக்னிபாத் திட்டம், இந்த மாதிரி திட்டங்கள்லாம் எங்களுக்கு வேண்டாம், இதே ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல neet தேர்வு ரிலேட்டடா நிறைய குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கோர்ட்ல எல்லாம் கேஸ் போட்டிருக்காங்க. இப்ப chandrababu naiduமோ அல்லது பீகாரோட முதல்வர் nithishkumarோ neet தேர்வுல இருந்து எங்களுக்கு விலக்கு கொடுங்க, ஏற்கனவே வந்து அந்த ரெண்டு மாநிலங்களையுமே எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுங்க, முன்ன காஷ்மீருக்கு கொடுத்த மாதிரி சிறப்பு அந்தஸ்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதோட சேர்த்து இந்த neet தேர்வுல இருந்து விலக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கனாலுமே கண்டிப்பா இவங்க கொடுத்துதான் ஆகணும். நாங்க சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய உரிமைகள்லாம் எங்களுக்கு கொடுத்தாதான் உங்க கூட்டணியில இருப்போம் அப்படின்னு சொன்னாவோ, இல்ல neet தேர்வு மாதிரி சட்டங்கள்லாம் எங்களுக்கு வேணாம் கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு அவங்க கோரிக்கை வச்சாவோ அதை கண்டிப்பா பிஜேபி கவர்மெண்ட் வந்து நிறைவேற்றி தான் ஆகணும். அப்படி நிறைவேற்றாட்டி அவங்க கூட்டணி விட்டு வெளியே வந்துருவாங்க. கூட்டணியை விட்டு அவங்க வெளியே வந்துட்டாங்கன்னா இப்ப வந்து இருநூத்தி தொண்ணூத்தி மூணு சீட் வச்சிருக்காங்களா, இந்த இருபத்தெட்டு பேர் வெளியே வந்தாலுமே அவங்களால மேஜர் அந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டுன்னு சொல்லி சொன்னோம்ல, ஆட்சி அமைக்கிறதுக்கு கண்டிப்பா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு வேணும்னு சொன்னோம்ல, அந்த மெஜாரிட்டியை இவங்களால நிரூபிக்க முடியாது. கண்டிப்பா ஆட்சியும் கவிழ்ந்துதான் ஆகும். ஸோ பிஜேபியோட கூட்டணி கட்சிகள் மட்டுமல்ல, இப்ப எதிர்கட்சிகளுமே வந்து பாராளுமன்றத்துல அதிகமான எம்பிக்கள்ல வின் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில இருந்து டிஎம்கே கூட்டணியில இருந்து நாற்பது சீட் கூட வின் பண்ணியிருக்காங்க. இப்ப இவங்களுமே பாராளுமன்றத்துல ஒரு அழுத்தம் கொடுக்கறது மூலயமா கூட நம்மளுடைய neet தேர்வை ரத்து பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த கூட்டணி கட்சிகள்ல இருக்கவங்க எல்லாமே எங்களுக்கு கேபினெட் பதவி தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஏன் கேட்கறாங்கன்னா, இந்தியாவுல கவர்மெண்ட் அப்படிங்கிறது மூணு வகையான அமைச்சர் பதவியை கொண்டிருக்கு. அதாவது கேபினெட் அமைச்சர், அதுக்கு கீழே ராஜாங்க அமைச்சர், அதுக்கு கீழே இணையமைச்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல கேபினெட் அமைச்சர் அப்படிங்கிறவங்க தான் பிரதமரை தலைமையாக கொண்டு ஒரு முக்கியமான பாராளுமன்றத்தின் ஒரு முதுகெலும்பு அப்படின்னே சொல்றாங்க. இந்த கேபினெட் பதவி அப்படிங்கிறது இப்ப முக்கியமான துறைகள், அதாவது ரயில்வே துறை, உள்துறை, வெளியுறவுத்துறை, இந்த மாதிரி ஒரு முக்கியமான துறைகளை கொண்டிருக்கக்கூடியது. இதோட அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க, இப்ப அமைச்சர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னாவே கிட்டத்தட்ட lok sabha ல இருக்கக்கூடிய எம்பிக்கள்ல பதினஞ்சு பர்சன்டேஜ் பேர் தான் அமைச்சர்களாக முடியும் அப்படின்னு சொல்லி சட்டமே நிறைவேற்றிருக்காங்க. அந்த பதினஞ்சு சதவீதத்தை நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் எழுபது பேர் மினிஸ்டர் ஆக முடியும். இப்போ இந்த அறுபது எழுபது மினிஸ்டர்ல கேபினெட் மினிஸ்டர் யார் ஆக முடியும்னா ஒரு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு பேர்ல இருந்து இருபது பேர் மட்டும்தான் கேபினெட் மினிஸ்டர் அந்தஸ்துக்கு போக முடியும். ஸோ இந்த முக்கியமான துறைகள் எல்லாமே இந்த கேபினெட் கையில தான் இருக்கும். இந்த கேபினெட் அமைச்சர்கள் கொடுக்கக்கூடிய முடிவை தான் குடியரசுத் தலைவரை கேட்கணும் அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனா கேபினெட் அமைச்சர்களுக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து இந்த ராஜாங்க அமைச்சர்களுக்கு கிடையாது. அதுக்கு கீழே வந்து பார்த்தா இணையமைச்சர். இப்போ இணையமைச்சர் அப்படிங்கிறவங்க நம்ம தமிழ்நாட்டில் கூட எல் முருகனுக்கு இணையமைச்சர் பதவி கொடுத்துருக்கோம் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த இணையமைச்சர் அப்படிங்கிறவங்க யாருன்னா கேபினெட் அமைச்சருக்கும் ராஜாங்க அமைச்சர்னு சொன்னோம்ல அவங்களுக்கும் துணையா இருக்கக்கூடியவங்க, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை செயல்படுத்தக்கூடியவங்க தான் இணையமைச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த இந்த மாதிரி தான் மூணு வகையாக கேடரை பிரிச்சிருக்காங்க. ரேங்க் வைஸும் அவங்களுக்கான பதவி நிலை அப்படிங்கிறது மாறும். கேபினெட் அமைச்சர் தான் முக்கியமானவங்க அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். இப்போ இந்த கேபினெட் அமைச்சர்களை எப்படி தேர்வு பண்ணாங்கன்னு பார்த்தோம்னா parliament ல வந்து lok sabha, rajya sabha அப்படின்னு சொல்லி ரெண்டு சபா இருக்கு. இந்த ரெண்டு சபாவில் இருக்கக்கூடிய எம்பிக்கள், அதாவது எம்பிக்களாக இருக்கணும் கண்டிப்பா, அவங்கள இருந்து தான் ஒருத்தரை மினிஸ்டரா தேர்வு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அப்படி எம்பிக்களா இல்லாதவங்களையும் மினிஸ்டரா தேர்வு பண்ண முடியும். ஆனா அப்படி தேர்வு பண்ணி ஆறு மாசத்துக்குள்ள அவங்க வந்து ஏதாவது ஒரு parliament தொகுதியிலேயோ அல்லது ராஜ்யசபாலேயோ எம்பி ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லியும் ரூல் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கேபினெட்டுக்கு தேர்வு பண்ற அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, இது வந்து பிரதமர் யார் அமைச்சரா தேர்வு பண்ணும் அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவருக்கு ரெக்கமெண்ட் பண்றாரோ அவங்கள மட்டும் தான் கேபினெட் அமைச்சரா நியமிப்பாங்க அப்படின்னு சொல்லி கான்ஸ்டியூஷன் சொல்லுது. அது மட்டும் இல்லாம இவங்களை பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னா lok sabha ல இருக்கக்கூடிய எம்பிக்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே சேர்ந்து, ஏன்னா இந்த கேபினெட் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க lok sabha வுக்கு தான் பொறுப்புடையது. அதனால கேபினெட் சபையை வந்து பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னா lok sabha ல இருக்கக்கூடிய எம்பிக்கள் எல்லாருமே ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும். அந்த தீர்மானம் நிறைவேற்றினதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் குடியரசுத் தலைவரால் அவங்கள வந்து பதவி நீக்கம் செய்ய முடியும். இவ்வளவு சிறப்புமிக்க சட்டங்கள்லாம் ஏற்றக்கூடிய parliament அப்படிங்கிறது வருஷத்துக்கு மூன்று தடவை கூட்டணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்ல சொல்லியிருக்காங்க. அதாவது இப்ப பட்ஜெட் கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்லி பிப்ரவரியில இருந்து மே மாசம் ஒரு தடவை கூடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பருவகால கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்லி ஜூலை டு செப்டம்பர் வரைக்கும் கூடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு குளிர்கால கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்லி நவம்பர் டிசம்பர் இந்த மாசத்துல கூடுவாங்க. இந்த மாதிரி கூட்டத்தொடர் எல்லாமே கூட்டுறவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளுடைய குடியரசுத் தலைவர் தான் கூட்டுவாரு. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டத்தொடர் போதும் அவருடைய உரையை தான் ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க. அப்புறமேட்டுக்கு தான் எம்பிக்களோ மினிஸ்டர்ஸோ பேசுவாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தது. இது வரைக்கும் எத்தனை எலெக்ஷன் நடந்திருக்கு? ஜெயிச்சவன் பூரா நல்லது பண்ணிருக்கானா? நாங்க மட்டும் பண்றதுக்கு என்ன இழிச்ச வாயினுங்களா?